பொழுது குறைந்தபட்சம் யாரெல்லாம் இதில் அடிமையாகி இருக்கிறார்களோ அவர்களை இந்த நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காகவாவது காட்டிக் கொடுக்க வேண்டும். எல்லா முயற்சிகளையும் செய்தும் அவர்கள் இந்த சமூகத்தின் புற்றுநோயாளர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்றால், இந்த சமூகத்தை அழித்தொழிக்கிற கரையான்களாகத்தான் இருக்கிறார்கள் என்றால், இந்த நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரம் இந்த நாட்டினுடைய போலீசாரோடு இணைந்து அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு பின்னிக்க கூடாது. யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இது பாவத்திற்கு எதிரான ஒரு முயற்சி, அல்லாஹ்வுடைய தீனை அழித்தொழிக்கிற சமூகத்துக்கு எதிரான முயற்சி. இந்த முயற்சியில் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அஞ்சாதீர்கள். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அஞ்சாதீர்கள். பாவங்களை தடுத்தல் என்பதும் நன்மையை ஏவுதல் என்பதும் இந்த சமுதாயத்தினுடைய அடையாளம். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ து'மினூன பில்லாஹ். இந்த சமூகத்தில் அனுப்பப்பட்ட சமுதாயத்தில் நீங்கள் தான் சிறந்தவர்கள். ஏன் தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் தீமையை தடுக்கிறீர்கள். தீமையை தடுத்து நன்மையை ஏவவில்லை என்றால் இந்த சமுதாயத்தின் நல்லவர்கள் என்கிற அந்தஸ்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள். நீங்கள் நல்லவர்களாக வேண்டுமாக இருந்தால் இந்த சமுதாயத்தில் இருக்கிற இந்த போதைப் பொருள் பாவனை என்கிற புற்றுநோய்க்கு எதிராக நீங்கள் முன்னிற்க வேண்டும். இறுதியாக.